இருக்க ஆளுகளுக்கெல்லாம் தெரியலையா? மொட்டை மாடியில் ஏறுறீங்களா ப்ரோ? என்ன சொன்னாலும் பருப்பு வேகாது ப்ரோ. என்னையும் கோத்தமான வைவேன் தம்பி எல்லாம்.
சரியா இருக்கு, சரியா இருக்கு.
அவ்வளோதான் புறன், அவ்வளோதான். ஈரப்பாட்டுக்கு டொங்காசுத்துறான்.
ஒரு கட்டிங்க போடுவான். அப்புறம் அண்ணே வாசிக்கிற ஆளுகளை பாருங்கண்ணே இங்க.
ஏப்பா இவனை தூக்கி கொண்டு போய் ஏதாவது பண்றீங்களா? நல்லா கம்மா தவளை மாதிரி இருப்பேன். அங்கே பாரு முக்குளிப்பானே. ஓ
என்னத்த
ஏப்பா அது பூரா நீ போட்ட குட்டியா ரெண்டு பேரும் அங்கிட்டு போங்கடா. ஏன்னா அமைதியாக இருந்தால் நாடகம் நல்லா நடக்கும். இப்போ தேவையில்லாமல் ஊருக்கு செலவு தானே. இந்த இரும்பு நோகாமல் வாடகை வாங்கிட்டு பாதி தகரத்தை காணாம். அம்பலார் ஐயா, அம்பலார் ஐயா காணா. பொம்பளைகிட்ட இருக்காரா?
என்னது
இல்லை உள்ள இருக்காரான்ற. இப்போ எக்கோ வச்சு சார் போய்வேன். ஹலோ ஹலோ, ஒரே ஒரு
ஒரே ஒரு
என்ன ஒரே ஒருன்னா தெரிஞ்சா பாடுறா வெண்ணமேனே.
பாட தெரியாதா பேப்பைய மேடே.
நன்றி. Wrong number. ஒரே ஒரு கனிக்காக சிவலோகத்துல சண்டை வந்தது.
சன்
காக்கையில சீமையில காட்டரும மேக்கையில
காட்டெரும மேக்கையில
கண்டகர் கண்டகர்.
நத்துன்னு இன்னைக்கு சரக்கு.
ஒரே ஒரு கனிக்காக சிவபெருமான் குடும்பத்தில சண்டை வந்தது.
ஒரே ஒரு கனிக்காக சிவபெருமான் குடும்பத்துல சண்டை வந்தது.
சிவன் வீட்டுக்கு போனியாக்க
நீ பாடின பாடின
ஒழுக்கமா பாடு.
சரிடா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
முண்டைக்கு பாட முடியல, மூலந்தல்லைய மாதிரி முக்கிறியான் பாரு. கணபதி முருகே பாடுறா. கணபதி முருகே ரெண்டு பேரு.
கணபதி முருகன் ரெண்டு பேரு.
அம்பலார் வர்றார். நான் கூப்பிட்டதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு கூப்பிட்டா நீ வளகாப்புக்கு வர்றிய அம்பலாரே. அம்பலாரே டிசிப்ளின் முக்கியம். ஆமா, சாலையை போட்டு விட்டு போங்க. உண்மையிலேயே இந்த விழாவை இத்தனை மக்கள் சேர்ந்து ஒற்றுமையாக நடத்துறீங்க. இது வருடந்தோறும் இதே ஒற்றுமையும் பாசமும் இருந்தால் தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு இருக்கு. நாங்கள் பரம்பரை கோடாங்கி. அம்பலாரே,
இந்த திருவிழாவுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த கூட்டத்தில் காவல்துறை வந்துருவாரா? ஐயா வாங்கயா. துப்பாக்கி இருந்தா ஒரு 10 பேரை சுடணுமியா. வாங்கயா.
மன்னவனே பனி துளிய.